Hi எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Raha's. இன்றைய நாள் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நான் மணி பிளான்ட் வைக்கிற மாதிரி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதாவது ஷார்ட்ஸில் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிஸ்டர் இந்த மாதிரி செடியை வந்து உடனே கட் பண்ணிட்டு வைக்காதீங்க, அதை வந்து தண்ணியில் கொஞ்ச நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு டூ டேஸ் கழிச்சு வச்சு பாருங்க, அப்போ தான் அது வேர் பிடிச்சி நல்லா அழகாக வளரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த சிஸ்டருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நான் போடுற வீடியோவை பார்த்துட்டு எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி கமெண்ட் பண்ணாங்க இல்லையா, அதனால ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு. ஆக்சுவலாக இதை வந்துட்டு நான் என்னோட ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டிருந்தேன், என் செடி எதுவுமே வளர மாட்டேங்குது என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தேன். ஸோ அவங்களும் இதே மாதிரி சஜஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன், அவங்க வீட்லேருந்தே ரெண்டு செடி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதாவது இந்த ஓமவல்லி இலையும் மணி பிளான்ட்டும் எடுத்துகிட்டு வந்தேன். துளசி எல்லாமே இருந்துச்சு, பட் நான் இது மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆல்ரெடி வச்சிருந்த செடி எல்லாமே பட்டு போயிடுச்சு, அதனால என்ன பண்ணுறதுனே தெரியல. ஸோ நம்ம இப்போதைக்கு இந்த ரெண்டு மட்டும் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் நல்லா ஃபுல்லாக தண்ணி வச்சுட்டு அதில் அப்படியே டிப் பண்ணி வச்சேன். டூ டேஸ் கழிச்சு தான் நான் இதை வந்துட்டு ஃபுல்லாகவே பாட்டில் மாற்றி வச்சேன். ஆக்சுவலாக இந்த வீடியோ எடுத்து பார்த்தீங்கன்னா டூ வீக்ஸ் ஆகுது. இப்போ இதோட க்ரோத்து பயங்கர சூப்பராக இருக்குது. நல்லா கொடி மாதிரியே வளர்ந்துருச்சு. ஒரு த்ரீ டு ஃபோர் லீவ்ஸ் நல்லாவே வளர்ந்துருச்சு. அப்புறம் அந்த ஓமவல்லி இலையுமே நல்லா துளிர் விட்டு அழகாக வளர்ந்துருச்சு. எனக்கு இந்த planting லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட். நான் பயங்கர ஆர்வமாக செஞ்சுட்டு இருப்பேன். சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டு பேக் சைட் பார்த்தீங்கன்னா நிறையா ஸ்பேஸ் இருக்கும். அதில் இந்த தக்காளி செடி போடுறது, அப்புறம் வெங்காயத்தை அப்படி அப்படியே நெட்டு வைக்கிறது, இந்த பாவக்காய் செடி, இது எல்லாமே போட்டுட்டு ஸ்கூல் போயிட்டு வந்தோன்னே அது வளர்ந்துருச்சா வளர்ந்துருச்சான்னு பார்த்துக்கிட்டே கிடப்பேன் அந்த அளவு. பட் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அப்பார்ட்மெண்ட்ஸ் ஆகிடுச்சா, அதனால சொல்லிட்டு நம்மளால ஆசைப்பட்ட மாதிரி செடியெல்லாம் வளர்க்கவே முடிய மாட்டேங்குது. சின்ன சின்ன பாட்டில் பால்கனியில் ஸ்பேஸ் இருந்துச்சுன்னா அங்கங்கே வச்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் வளர்க்குற மாதிரி இருக்குது. எனக்கு ரொம்ப நாள் ஆசை, தனியாக ஒரு வீடு, சுற்றிலும் கார்டன் வச்சு அதில் நிறைய செடி கொடி அதெல்லாம் வச்சு அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைல் இருக்கணும்னு ஆசை. என்ன மாதிரி நிறைய பேர் இருப்பீங்கன்னு தெரியும். யாருக்கெல்லாம் அந்த மாதிரியான ஒரு சூப்பரான வாழ்க்கை பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. இந்த செடிக்கு நான் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உரம் மண்ணு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ரொம்ப நல்லா இருக்குது அந்த மண். அந்த செடி நர்சரியிலேயே போயிட்டு ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்திருந்தோம். அண்ட் கிச்சன்லேயுமே நான் பாட்டில்ஸில் வந்துட்டு மணி பிளான்ட் ஃபுல்லாக வச்சுருந்தேன். அதில் பயங்கரமாக வேர் விட்டு சூப்பராக வளர்ந்துருந்துச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா இந்த பாட்டில் வளர்றதை விட அது தண்ணியில் அது வளர்றது பார்த்தீங்கன்னா இன்னும் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இலை அப்படியே பிரைட்டனிங்காக சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். வேர் இல்லாமல் ஸ்டெம் மட்டும் அப்படியே அந்த காம்போட கட் பண்ணி வைக்கிறோம்ல, அந்த மாதிரி செடி எல்லாத்தையுமே ஒரு ரெண்டு நாள் தண்ணியில் வச்சுட்டு வேர் லைட்டாக விட்டதுக்கப்புறமா மண்ணில் வச்சு பாருங்கள். க்ரோத் நல்லாவே இருக்குது. ஏன்னா நான் வந்துட்டு பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன், ரொம்பவே க்ரோத் சூப்பராக இருக்குது. எனக்கும் இந்த செடி வளர்க்குறதுலலாம் அனுபவம் கிடையாது. எனக்கு சில பேர் சொன்னாங்க இல்லையா, அதை வச்சு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் உரம் மண்ணு யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். செம்மண்ணில் வந்துட்டு எருது இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நர்சரியிலே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி மண்ணை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இன்கேஸ் உங்கள் செடி வளரல அப்படின்னா அவங்ககிட்டயே கேட்டு பாருங்கள். அவங்க தனியாக வந்து இந்த புழு இதெல்லாம் இருக்கிற மாதிரி பேக்கெட்லேயே வச்சுருக்காங்க. ஸோ அதை கொடுப்பாங்க, அதை யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப செடி சூப்பர் க்ரோத்தாக இருக்கும். அண்ட் இந்த ஸ்னேக் பிளான்ட் கூட நான் வாங்கியிருந்தேன். இதுவுமே லாஸ்ட் டைம் வீடியோ போட்டிருந்தேன் நான். இந்த ஸ்னேக் பிளான்ட்ல ஒரே ஒரு லீஃப் மட்டும் நல்லா லென்த்தாக வளர்ந்துருந்துச்சு, நீட்டமாக இருந்துச்சு. என் பையன் வேகமாக ஓடி வந்தான், அந்த இலையை அப்படியே ரெண்டாக கிழிச்சிட்டான், பேப்பர் கிழிக்கிற மாதிரி ரெண்டாக கிழிச்சிட்டான். சரின்னு சொல்லிட்டு அதையும் அப்படியே கட் பண்ணி விட்டுட்டேன் நான்.
இந்த செடிக்கு பார்த்தீங்கன்னா க்ரோத் வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. வெயிலும் ரொம்ப தேவைப்படலை இதுக்கு. வீட்டுக்குள்ளே வச்சா கூட நல்லாவே வளரும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ எனக்கு மனசே இல்லாமல் அந்த ஒரு பெரிய லீஃப் அப்படியே வெட்டி போட்டுட்டேன். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்னதாக வந்து அப்படியே துளிர் விட்டுருந்துச்சு, அழகாக இருந்துச்சு அதுவும். ஸோ அவ்வளோதான், இதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு, அதனால ஒரு சின்ன வீடியோ மேக் பண்ணேன்.